வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? நாமினேஷன் லிஸ்ட் ஆறாவது வீக்குக்கு வெளியா இருக்கு. அதுல 12 பேர் நாமினேட் ஆயிருக்காங்க. பார்வதி வந்து கேப்டன் ஆகினதாக ஒரு செய்தி வந்துட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஸோ இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாட்டர்மெலன் திவாகர், கனி, திவ்யா, சுபிக்ஷா, ரம்யா, கெமி, விக்ரம், அதுக்கப்புறம் வியானா, எஃப்ஜே, பிரஜன், அரோரா, அமித் இவங்கெல்லாம் ஆயிருக்காங்க. ஸோ வாட்டர்மெலன் திவாகர் பொறுத்த வரைக்கும் எத்தனை பேர் ஓட் போட்டாங்கன்னு தெரியல. பட் அவரும் உள்ள வந்திருக்காரு அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா அவரோட இது வந்து நமக்கு தெரிஞ்சு போயிடும். அதே போல இந்த எந்த 5 வாரமா வராத கனி அக்கா வந்து ஆறாவது வாரத்துல வந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சிறப்பான செய்தி. அதே போல போன வாரம் கேப்டனா இருந்த திவ்யா உள்ள வந்திருக்காங்க. ஸோ அதுவுமே சிறப்பான செய்தி. அவங்க தான் நம்பர் 1 ஓட்டிங்ல லீட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். பொறுத்திருந்து பார்ப்பேன். ஏன்னா வினோதும் இல்லை, கானா வினோதும் இல்லை. சுபிக்ஷா வந்திருக்காங்க ரொம்ப நாள் கழிச்சு. ஸோ சுபிக்ஷாவும் ஓட்டிங்ல வந்திருக்காங்க. ரம்யா வந்து இந்த வாரம் வெளியில போகணும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ ரம்யாவுக்கு என்ன மாதிரி ஓட்டு வருது அப்படிங்கறத பார்ப்போம். கெமியும் வந்து பெருசா ஒன்றும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் கெமிக்கான ஓட்டிங் இருக்கு. பட் ஆனா மாறி மாறி வருது, பார்க்கலாம். அதே போல விக்கல்ஸ் விக்ரம் வந்து டாப் 5ல இருந்தார் போன வாரம் ஓட்டிங்ல. பட் இந்த வாரம் ஓட்டிங்ல எப்படி இருக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வியானா வந்து டாப் 3ல இருந்தாங்க போன வாரம் ஓட்டிங்ல. பட் இந்த வாரம் எப்படி இருக்க போறாங்க? ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்வோட ஓட்டெல்லாம் கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஏன்னா வாட்டர் மேலன் இருக்காருங்க, அதனால பார்வோட ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம்னு சொல்றாங்க. எஃப்ஜேவோட ஓட்டு, எஃப்ஜே வந்து வெளியில போகணும்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் எஃப்ஜே கண்டிப்பா ஒரு நல்ல ஓட்டு வாங்குவாருன்னு நினைக்கிறேன், பார்ப்போம். பிரஜனும் வந்து தெறிக்க விடுவார் ஓட்டுல. ஏன்னா சாண்ட்ராவோட ஓட்டெல்லாம் அவருக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அப்ப டாப் 3ல அவர் இருப்பாரு அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ பிரஜனுக்கும் நல்ல ஓட்டு கிடைக்கலாம். ஆரோரா வந்து கண்டிப்பா துஷாரோட ஓட்டு கிடைக்கலாம். அதனால அவங்க உள்ள இருப்பாங்க தான் நினைக்கிறேன். டைரக்ட் நாமினேஷன் வந்து அமீத பண்ணாங்க சாண்ட்ரா அவர்கள் அப்படின்னு சொல்லி அவரும் உள்ள வந்திருக்காரு. ஸோ இதுல வாட்டர்மெலன் திவாகர், திவ்யா, விக்ரம், வியானா, பிரஜன் இவங்கெல்லாம் டாப் 5ல இருப்பாங்க. பட் அது தவிர டேஞ்சர் ஜோன் அப்படிங்கிறது வந்து அரோரா, எஃப்ஜே, கெமி, ரம்யா இவங்க டேஞ்சர் ஜோன்ல இருப்பாங்க. சுபிஷாவோட ஒரு 6வது இடத்துல இருப்பாங்க நினைக்கிறேன். டேஞ்சர் ஜோன் வந்து Ramya, Viana, Ramya, FJ, Aurora and Kemi இந்த 4 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்க. அதுபோல கேப்டன் வந்து பார்வதி ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. கண்டிப்பா கேப்டன் பார்வதி வந்து தெரிக்க விடுவாங்க. திவ்யா வந்து அவங்களுக்கு ஆப்பனண்டா விளையாடுவாங்க கண்டிப்பா. ஏன்னா அவங்க கேப்டன்சியை கெடுத்தவங்க அவங்க தானே, அதனால அவங்க இறங்கி விளையாடுவாங்க. ஸோ பார்வதி கேப்டன் ஆகணும், திவ்யா இறங்கி விளையாடணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையும். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத சொல்லுங்க. Thank you and bye to. மீண்டும் சந்திப்போம். Thank you, bye.